இந்த அகோரந்தமான மனதலிலே தன்னன் தனிமையாக நீங்கள் நால்வரும் இப்பொழுது சுற்றி வருகிறீர்களே, உங்களை
கானகத்துல
குமார தண்ணி விட
படைத்தவர் யார் என்று தெரியுமா?
நான்கு திக்கு தேடி நான் எவரும் என் கண்களுக்கு தென்படல.
சரி,
ஆனா நீ மட்டும் என்ன தேடி வந்திருக்கிறா.
அப்படியா? இதோ உங்களுடைய நால்வரை படைத்தவர் உன்னுடைய தாய் நான் தான்.
அம்மா தாயே, தாயவனுக்கு சரணா சரணமாதா மாதா பாதம் போட்டி செய்த என் அன்னையோ.
மகனே,
அம்மா, தாங்கள் என்ன படைத்தாயா?
மகனே, ஆமா
நிச்சயமாகவா?
வேவுது லைட்ல விட
தேவதா நடித்த என் அன்னையாரோ. அம்மா,
மகனே,
குணமுழுத போட்டி செய்த என் அன்னையா மாதாவே தாயாரோ. எப்படி எங்க அம்மா? ஆனால் தாயே, அப்படி இருந்துட்டாலும் இந்த அடர்ந்த கானகத்துல நந்தவன சோலையில மரம் செடி குகை புதர் காடு நீர் நெருப்பு காட்டு பூமி ஆகாயம் இப்படி இருக்கும்போது எங்க நாலு பேர்த்தையும் ஏன் பிறக்க வைத்தார்?
எதற்காக தாயே?
உன் வலிமையால், உன் ஏகத்தால், உன் சக்தியால் எங்க நால்வரை ஏன் படைத்தாய்? எப்பரா தம்பி? உனக்கா?
இந்த காளையினுடைய அம்சையால் நீங்கள் நால்வரும் இந்த காளையுடைய அம்சையால் பிறந்தவர்கள்.
எதற்காக?
அம்மா, உன்னை தெரியாம தான் கேட்கிறேன். உன் சக்தியால் எங்களை நாலு பேரும் படைத்திருக்கிறார்.
ஆமா
ஒரு பொருள் இருந்தா அதுக்கு பெயர் உண்டு.
ஆமா,
ஆனா எங்க பேர் என்ன?
அப்படியா?
ஆ
எங்கடா ஆதார் கார்டு வாங்குறது?
இந்த பூலோகத்திலே நால்வராக அரக்க குணத்தோடு நீங்கள் பிறந்திருக்கப்படியால் இதோ உனக்கு நான் என்னவென்று பெயர் சூட்டுகிறேன் தெரியுமா?
ம் சிங்கம்.
உனக்கு நான் வைக்கக்கூடிய பெயரானது சிங்கமகாசூரன் என்று பெயர் வைக்கிறேன்.
ஆ சிங்கமகாசுரனுக்கு சிங்கமகாசுரனுக்கு.
ஆமா, எனக்கு பெயர்
உனக்கு நான் வைக்கக்கூடிய பெயரானது என்னவென்று தெரியுமா?
பெயரு என்ன?
இந்த காளியுடைய அருளால் பிறந்தபடியா உனக்கு நான் புலிமகாசூரன் என்று பெயர் வைக்கிறேன்.
டேய், புலி என்றால் மிருகம், மிருகம். ஆ ஆ அந்த ரெண்டு புலிக்கு பேர் கேளு.
உன்னுடைய பெயரானது என்னவென்று தெரியுமா? உன்னுடைய பெயரோ ஆனைமகாசூரன்.
சைஸுக்கு ஏத்த மாதிரி தான் பேர் இருக்குது.
டேய் இருடா, எங்க கடைசி தம்பி.
அம்மா, எனக்கு என்ன பெயர்?
ஆ
உன்னுடைய முகத்தை பார்த்த உடனே உனக்கு நான் கரடி மகாசூரன் என்று பெயர் சூட்டுகிறேன்.
வெரி குட் புலா. அருமை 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 அருமை. டேய் அருமை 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 அருமை. அகோதபடி என்ன என்ன? ஆ சரி இருக்கட்டும். இப்படி பிறக்க வைத்தாலும் ஏன் எங்களை பிறக்க வைத்த காரணம்?
மகனே, உங்களை நால்வரையும் எதற்காக நான் பிறக்க வைத்தேன்?
ஆ என்ன காரணம்?
இந்த பூலோகத்திலே அந்த சிவனுக்கும் சக்திக்கும் வாக்குவாதமானது ஏற்பட்டு நான் பூலோகத்திலே காளியாக அவதரித்திருக்கிறேன்.
ஓ சரி.
அப்படி நான் அவதரித்தபடியால் சகலவிதமான தேவர்கள் கென்னல் கிம்புடர்கள் அஷ்டத்துக்கு வாரர்கள் யாருமே என்னை மதிக்கவில்லை.
ஆ சரி.
ஆகையால் என் அம்சையால் நால்வர்களை பிறக்க வைத்து அந்த சகல விதமான தேவர்களையும் அடித்து உதைத்து சித்திரவதையான செய்து என் பாதத்தை சரணாகதிகளை செய்யுங்கள்.
பலே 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 தாயே. சகல தேவரும் மூவரும் அனைத்து தேவாதி தேவரெல்லாம் உன்னுடைய பாதத்துக்கு அடிமையாக்க வேணும்.
அடிமையாக்க வேண்டும்.
ஆமா
ஆனா நான் தேவரை தேடி நாங்க நான்கு பேரும் போய் வருகிறோம்.
ஆமா
போவதா இருந்தாலும் அவங்க தேவரை நினைத்தா எது வேணாலும் செய்வார்கள்.
ஆமா
அதனால நாங்க தேவரை தேடி போவதா இருந்தாலும் எங்க நான்கு பேருக்கு வர வேண்டும்.
ஆமா. அப்படியா?
என்னென்ன வரம்?
என்ன வரம்?
சாகாத வரம், வேகாத உடல், குறைவில்லாத செல்வம். மனுஷனாலே சாகு வரக்கூடாது, மிருகத்தினாலே சாகு வரக்கூடாது,
சரி
வரக்கூடாது,
தேவராலே சாகு வரக்கூடாது, முனிவராலே சாகு வரக்கூடாது.
ஆஹா சரி
அதனால எங்களுக்கு சாகாத வரம் கொடுக்க வேண்டும், அழியில்லாத வரங்கள் கொடுக்க வேண்டும்.
மகனே, இந்த காளியினுடைய அம்சையால் அவதரித்த உங்களுக்கு நான் எப்படிப்பட்ட வரத்தை தரப்போகிறேன் தெரியுமா?
எப்படி
என்னுடைய அம்சையால் பிறந்த நீங்க இதோ என் சக்தியை தவிர அகில உலகத்திலே எந்த ஒரு தேவராலும் முனிவராலுமே யாராலுமே கொல்ல முடியாது.
சரி,
என்னை தவிர உன்னை உங்களை யாருமே வெல்லவோ கொல்லவோ முடியாது. இதோ வரம் தருகிறேன்.
இருப்பா?
அம்மா, ஜனனம் ஒன்று இருந்தால்
பூபடி
ஆஹா, ஆமா,
மரணம் உண்டு. பிறப்பு ஒன்று இருந்தா நிச்சயமாக மிருகத்துக்கா இருந்தாலும் சரி, மானிடா இருந்தாலும் சரி, பிறப்புன்னு இருந்தா இறப்பு கண்டிப்பா உண்டு.
இறப்பு ஒன்று இருக்கு. ஆமா,
என்ன கொல்லவோ வெல்லவோ அழிப்பதா இருந்தா நீ என்ன சொல்ற?
சகல விதமான தேவர்களும் யாருமே உன்னை கொல்ல முடியாது.
ஆ
என் சக்தியை தவிர அகில உலகத்திலே யாருமே கொல்ல முடியாது.
ஆ <laughs> என்ன கொல்லவோ வெல்லவோ முடிந்ததா இருந்தா உயிர் ஒன்று, ஆனா உருவங்கள் நான்கு.
ஆமா,
அப்படியாப்பட்டவரால் தான் எங்களுக்கு நான்கு பேத்துக்கு அழிவு.
என் சக்தியை தவிர வேறு எவராலுமே உன்னை கொல்லவோ வெல்லவோ முடியாது நால்வர்களையும்.
ஆ ஓ, ஒரு உயிர், உருவங்கள் நான்கு.
ஆமா, நான்கு.
அப்படி வந்தாதான் எங்க நாலு பேர்த்தையும் கொல்ல முடியும்.
எங்களை கொல்ல முடியும்.
ஆமா,
ஒரு உருவத்தினால கொல்ல முடியாது.
ஆகட்டும் தாய்,
ஒரு பொழுது முடியாது.
ஆகட்டும் தாய்.
ஆகையால் கவலைப்படாதீர்கள், தேவர்களை சிறைப்பிடித்து வாருங்கள்.
ஆ ஆ
அப்படியே ஆகட்டும்.
தாங்களுடைய உத்தரவு போடு, போய் வா தாய்.
உடனடியாக புறப்படுங்கள்.
ஆ
என்னை மதியாது அந்த தேவர்களை அடித்து உடைத்து சித்திரவதை செய்து என் பாதத்திலே சரணாகதி அடைய செய்ய வேண்டும்.
ஆ ஆ
என்னமே நாங்க என்னமே நாங்க பாத்துக்கிறோம் தாயே.
ஆகட்டும் தாயே. இனிமேல் நான் சகல தேவரால் நமக்குள் அடக்கம்.
நமக்குள் நடக்கும்.
நீ போ, நான் பாத்துக்கிறோம்.
போய் வாருங்கள்.
ஏடா தம்பி, போலாமா போலாமா?
தம்பி தம்பி,
அண்ணா
இத்தனைக்கும் காரணம் யாரு தெரியுமா?
யாரு?
அந்த மத்தாலையும் துடுப்பாலையும் அடிபட்டாரே, மட்ட மத்தியானத்துல மாமியால கையை பிடிச்சிருத்தானே, அந்த கண்ணன் தான் இத்தனைக்கும் காரணமா இருக்கும்.
ஓ,
முன்ன அவனை தூக்கணும், அப்புறமேலு பிரபா இந்திரன் எல்லாத்தையும் தூக்கி போடணும்.
அப்புறம் பிரம்மா, வாயு, வருணன், குபேந்திரன், அக்கினி தேவன்.
ஆமா.
டேய் தாய் பரமட்ட நாடந்தானே, டேய் பரமட்ட நாடந்தானே, சத்தியாமரம் அமரஜன படிக்க பாரேனே சிங்கமகா சூராணி. வந்தே வந்தே சத்தியம் சபையானாடி அந்த வியாபாரத்தில் படிக்க பாரேனே சிங்கமகா சூராணி. ஓகேவா?
ஆ, புறப்பட போகலாம்.
டேய் போதுண்டா, டேய் டேய் எடப்பாடியே போயிடலாம்டா. டேய் போதுண்டா. டேய் வேம்படி தலையத்துல பண்ணிங்க மேயுமே அப்படி மேயறானுங்களா?